ஸ்பெஷலான பர்சனாலிட்டி தான் வந்து இங்கே பேச கூப்பிட போகிறோம் ஸோ அவர் பேர் சொன்னாலே ஒரு எனர்ஜி தானாக வரும் அண்ட் எவ்ரி கேரக்டர் அவர் சூஸ் பண்ணி பண்றது வந்து அவ்வளோ என்ஜாயபிளாக இருக்குது இட்ஸ் நன்னதர் அதர் தேன் நம்ம எல்லாரோட ஃபேவரட் ட்ரீ டிவி கணேஷ் சார் சார் கேர்ள்ஸ் ஃபேன் ஃபாலோயிங்லாம் உங்களுக்கு ஜாஸ்தி ஆகிக்கிட்டே போகுதுன்னு நான் கேள்விப்பட்டேன் ஸோ அதுக்கும் ஏதாவது நீங்கள் சொல்லிடுங்க சார் குட் ஈவினிங் எவ்ரிபடி அண்ட் பிரசிக்கு என்னுடைய வணக்கங்கள் ஏன்னா எப்போவுமே இவ்வளோ வணக்கம் பண்ண மாட்டேன் குனிஞ்சு ப்ரெஸ்ஸுக்கு ஏன் இந்த வாட்டி இவ்வளோ குனிடுறேன்னா இது ரொம்ப சின்ன படம்ன்ட்டு சொல்லிட்டாங்க இதை கொஞ்சம் தூக்கி போய் சேர்க்குறது உங்கள் கையில் தான் இருக்குது அதுக்கான உண்டான ரெண்டு மூணு விஷயத்தையும் சொல்லிடுறேன் இது உள்ளே நடந்த விஷயத்தையும் அப்போ இன்னும் கொஞ்சம் தூக்கி விடுவீங்கன்னு நம்புகிறேன் ஏன்னா உள்ளே வந்துட்டாங்க ஜனங்க படம் பார்த்து ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க ஏன்னா முதல்ல இது கிஸ்ஸோட விஷயம் அப்புறம் வரேன் இருக்கிறது டைம் கொஞ்சம் தான் முதல்ல அந்த ஏசியை கொஞ்சம் ஆன் பண்ணிவிடுங்க அவர் ஆஃப் பண்ணி வச்சுட்டார் போலரு பிரஸ் தானே ஒன்றும் இல்லை சார் கொஞ்சம் ஏசி போட்டுருங்க சார் தேட்டருக்காரங்களே அதுக்கு அடுத்தது இந்த படத்தில் முக்கியமாக பேச வேண்டியது இந்த டைரக்டர் சதீஷ் பேசிக்காக கவின் மற்றவங்கள பற்றி எல்லாமே சொல்லிட்டாங்க எடிட்டர் வரைக்கும் எல்லாரையும் சொல்லிட்டாங்க இந்த சத்தீஷை பற்றி நிறைய பேருக்கு தெரியாது வெளியே வெரி வெரி ஹைப்பரானவன் சாதாரணமாக இருப்போம் நம்ம சில விஷயம் கேட்டோன்னே இவன் எப்பவுமேங்க தூக்கத்தில் கூட இல்லை ஏதாவது ஒரு சேஸ்ட் பண்ணின்னே தூங்குறவன் அதனால தான் டான்ஸ் ஈஸியாக வந்துடுச்சு அவன் என்கிட்ட சொல்லியிருக்காரு ராஜசுந்தரம் இவன் ஒரு வித்தியாசமான பையன் கணேஷ் எப்பவுமே இந்த இது மாதிரியே இருக்கிறான் அதே மாதிரி அவர் வந்து மேலுக்கு தான் நல்ல மூமெண்ட்ஸ் போடுவார் ராஜு மாஸ்டர் ஃபீமேலு ஹீரோயின்ஸ்கெலாம் கம்மி இவன் எப்படின்னா வெறும் ஹீரோயின்ஸுக்கே தான் மூமெண்ட் போடுவான் மேலே விட்டுடுவான் அந்த மாதிரி கேரக்டர் வச்சுன்னு இப்போ முதல் டைமாக டைரக்ஷன் வரும்போது விபீர்ந்துச்சு சரி என்னடா இது அப்படின்னது இருந்து ஒரு ஃபோன் அண்ணே நம்ம பையன்தான் அப்படி நம்ம தான் சரி என்னடா ஏன்னா இவனை வந்து தளபதி விஜய் இருக்காரு அவருக்கு ரொம்ப பிடிக்கும் செட்டு உள்ளே வந்தானாலே குபீர்னு பண்ணி விட்ருவான் அவர் அதுக்காகவே கொஞ்சம் முன்னாடியே உள்ளே வந்துடுவார் அவருக்கு பத்து மணிக்கு தான் வச்சுருப்பான் நெல்சன் ஷார்ட்டே ஆனால் யாரெல்லாம் வந்துருக்காங்க சார் டீமே வந்துடுச்சு எங்களை ஒரு எட்டு மணிக்கே வர வச்சு அவர் வர்றதுக்கு முன்னாடியே ஷார்ட்ஸ் எடுப்பாங்க எங்களை வச்சு அந்த டையத்தில் அவர் கொஞ்சம் சீக்கிரமாக ஏன் தலைவா கொஞ்சம் லேட்டாக நாங்கள் இல்லை இல்லைன்னா இவனுக்காகவே வருவார் வந்த உடனே அங்கே ஒரு பர்ஃபார்ம் கான்ஃபார்ம் பாருங்கள் அவரும் ஒன்று சிரிப்பாக சந்தோஷமா இடம் செட்டே கலகலகலாக இருக்கும் அந்த ஃபார்ட்டி டேஸ் எப்படி போச்சுன்னே தெரியாது ஏன்னா அந்த படத்தை என்னால் மறக்கவே முடியாது ஒரே ஒரு வார்த்தையால் இன்றைக்கி நான் வந்து ஹைதராபாடில் இருக்கிற டாப் ஹீரோஸுங்களோட படம் பண்ணிகிட்டு இருக்கேன் கிட்டத்தட்ட ஒரு எட்டு பத்து படம் நடக்குது முந்தைய நேரத்துக்கு கூட அலுமினியம் ஃபேக்ட்ரின்னு அங்கே ஒரு மினி ஸ்டுடியோ இருக்குது அது போனால் எடுத்த உடனே நாகை சைத்தன்யா அந்த பக்கம் பார்த்தா சிரஞ்சீவி சார் அதுலேயும் இருக்கிறேன் அந்த பக்கம் பார்த்தாக்க பூரி ஜெகநாத் படம் நம்ம விஜய் சேதுபதி படம் அதுலேயும் நான் இருக்கிறேன் மூணு படத்துலேயும் இருக்கிறேன் அப்போ அங்கே ஒருத்தர் பிரம்மாஜின்னு ஒருத்தருங்க அவரு கிட்டத்தட்ட இரநூத்தி நாற்பது படம் பண்ணிட்டு கின்னீஸ்க்காக ட்ரை ட்ரை பண்ணினார் அவர் என்னை பார்த்துக்க யார் ராணி எப்படி ஒரே ஒரு என்னது வார்த்தையை வச்சு இவ்வளோ தூரம் வந்து கலக்கிறார் நடிக்காமையே வெறும் அந்த எவ்வளோ இந்த தட்டலுக்கு ஒன்று தூ நம்பருங்க அந்த தூ அங்க அவ்வளவு ஆடியன்ஸ் இருக்கிறாங்க அந்த இதுக்கு இந்த வார்த்தைக்கு தெலுங்கு அப்படியே என்ன தலையில தூக்கி வச்சு ஆடுறாங்க எனக்கே ஒண்ணுமே புரியல நான் இங்கே பண்ணி இருக்கிறேன் ஏற்கனவே இங்க என்ன சொல்லுது அது அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது இவன் இப்படி சொன்னது அதுக்கு என்ன தெரியுங்கள அதுக்கு நான் வந்து விஜய் சாருக்கு தான் நன்றி கடன் பண்றேன் எப்படின்னா பீஸ்டில் ஒரு லிப்ட் சீன் நான் எனக்கு முன்னாடி இந்த டான்சர் சதீஷ் அப்போ டான்ஸர் தான் இப்போ தான் டான்சர் இப்படி போவோம் கூட ஏழு எட்டு பேர் இதில் ஹீரோ அவரும் நின்னர் காலையிலேருந்து ஜய் டய் இதே தான் டே நெல்சா ஏதாவது ஒரு டைலாக் எது கொடுக்கற போர் அடிக்குது இதை வந்து விஜய் சார் கேட்டேன் ஏய் நெல்சன் எதுனா கொடு எதுனா ஒன்று சொல்லியா அப்படின்னா எதுனா ஒன்று சொல்ல அடே என்னடா விளையாடுற அங்கங்கே கேமரா இருக்குது நான் சொல்லுன்னா முன்னாடி இவன் தாண்டா இருக்கிறான்னு அப்ப இவனை பார்த்து சொன்னேன் டே நீ எதுனா ஒன்று சொல்லு அது கவுண்டர் நான் அடியும் அதே மாதிரி இவர் சாவ போகிறோம் எது வில்லன்னு இல்லை அந்த நேரத்தில் இவர் ஒன்று போடுவார் அதுக்கு விட்டுங்க டேய் நீ சாகும்போது போயிட இப்படி ஒரு காமெடி பண்ணு தெய்வீக குழந்தடான்ட்டு அந்த கடைசியில் சார் அந்த தூண்ணுவங்க அதில் ஒருத்தன் ஏர்போர்ட்டில் என்னை பிடிச்சி சார் அந்த டைலாக்லாம் எங்கள் ஆளுங்களுக்கு ரொம்ப பிடிச்சிடுச்சு தெலுங்கில் ஆனால் அந்த தோணிங்கள அதுதான் சார் எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு அதுக்காக நான் இருபது டைம் பார்த்தேன்னா அப்படின்ட்டு நானே சிஏ எவ்வளோ அந்த ஒரு நம்மளோட வாய்ஸு அதனால இப்போ திடீர்னு இந்த எடிட்டர் உள்ளே வரும்போது என்னை அப்செட் பண்ணிட்டாருங்க என்னடா தெலுங்கு டிஷர்ட்னு காமிச்சாரு காமிச்சான் அதில் பார்த்தா எவனோ ஒருத்தன் நிமிடம் மிமிக்ரி ஆர்டிஸ்ட் பாடுகிறாங்க பேசிருக்கிறாங்க எனக்கு பதிலாக இடை சதீஷ் நீ தான் டைரக்டர் அது ஒன்றும் இல்லை தலைவா நீ வரல பிஸியில் ஏதோ ஒன்று போட்டு விட்டாங்க எனக்கே தெரியல என்றான் அதெல்லாம் ரொம்ப தப்பான விஷயம் சதீஷ் ஜஸ்ட் ஃபாலோ இட் நாளை காலையில் கூட வந்து டப் பண்ணி கொடுத்துறேன் ஏன்னா மைத்ரி அவங்ககிட்ட வேற யாரையும் வச்சு பண்ண மாட்டாங்க அவங்க இது இல்லை இது என்ன இதை சொல்லுவேன் அதுக்கப்புறமா இப்போ கம் பேக் டு கிஸ் இவனுக்கு ஏதோ டவுட் வந்துட்டு இல்லைல்ல ஒன்றும் இல்லை போகிற இன்டர்வியூஸ் எல்லா இடத்துலையுமே இந்த அடி நம்ம ட்ரைலரில் ஒரு டைலாக் ஒன்று வரும் அவங்களோட ஃபர்ஸ்ட்டு கிஸ் வந்து பற்றி சொல்லுங்க அப்படின்னு அது எல்லா இன்டர்விலையும் என்னைய கேட்டுட்டு இருக்காங்க நீங்கள் நீங்கள் மட்டும் தானே வந்திருக்கீங்க எங்களுக்காக அப்புறம் வர மாட்டிங்களே அதனால் உங்கள் ஃபர்ஸ்ட்டு கிஸ்ஸை இங்கே சொன்னீங்கன்னா எங்களுக்கு தெரியல காலி பண்ணிடுறாங்க நம்மள நானே இப்போ அந்த வயசில் போய் தேடின்னு ஒரு வேளமா அவன் வந்து போய் தெரியுங்களேன் செட்டில் மொத்தமாக இவன் எழுதிய விட்டு தூக்கிட்லான்னு பாடுறான் இல்லடா இஸ் பத்தி நான் சொல்லுவேன் பட் தேர்டீன் இயர்ஸுக்கு மேலே தானே எல்லாம் இருக்கிறோம் பேசலாம் இல்லை கொஞ்சம் இதுவா இருக்கும் இன்ட்ரெஸ்ட் அதான் சொல்லுவாங்க சார் நான் தெய்வத்தை பார்த்துட்டு வந்தேன்னா அதே சார் நான் பேயை பார்த்துட்டு எப்படி இருந்தது இப்ப அந்த இன்ட்ரெஸ்ட் லெவலில் இங்கே காமிக்கிறாரு சரி போகிறேன் இது உண்மையான நிகழ்வு நடந்தது டூ மினிட்ஸில் ஒரு சின்ன குட்டி கதை சரி ஒரு இருபத்தோரு வயசு இருக்கும் எனக்கு அந்த டையத்தில் சரக்கு அடிக்கணுன்னாலே மகாபலிபுரம் போயிடுவான் நானும் என் ஃப்ரெண்டும் அவன் வந்து எப்படியா பட்டவனா அவனோட சரக்கு தனியாக வாங்கிக்குவான் எனக்கு அப்பயே நான் வந்து பியர் தான் ஒரு பியர் ஆயிடுச்சலே மண்ணில் படுத்துருந்தேன் உண்மையாது அது எல்லாத்தையும் வாங்கிட்டு பேக் பண்ணிவிட்டு அங்கே இந்த கோவில் ஒன்று இருக்கும் பாருங்கள் அது பக்கத்தில் மண் இரு சாமியாக அடி அதில் போய் படு உட்காந்து அடிப்போம் அடிச்சுட்டு ஒரு மூன்று நாலு மணி கிளம்புனா வந்து ஊர் சேர்ந்துடும் இதுதான் எங்களோட ஒரு வீக்லி ஒன்ஸ் இல்லை ட்வைஸ் இந்த மாதிரி நடக்கும் ஒரு வாட்டி நான் போகும்போது ரெண்டு பொண்ணுங்க எங்கேருந்துன்னா ஃப்ரெஞ்சு உமன் ஃப்ரென்ச் கேர்ள்ஸ் அப்படியே பார்த்ததோ அதுங்க எல்லாம் எங்கள் துணிங்களை பார்த்துக்குறீங்களாங்க என்னங்கன்னு இல்லை நாங்கள் ஸ்விம் பண்ண போகிறோம் மண்ணில் தானே உட்காந்துருக்கேன் இதை பார்த்துக்குவாங்க அவங்களுக்கு தெரியாது நல்ல வேலை எங்ககிட்ட சொல்லவே நாங்கள் பார்த்துக்குவோம் பாதுகாப்பாக அவங்களையும் சேர்த்தே பார்த்து அழகாக அனுப்பிச்சி விட்ருவோம் நம்ம அப்படின்னும்போது சரி பார்த்துக்கலாமே அது என்ன வச்சுடுங்க அப்படின்னு நினைக்கிற இந்த ஃப்ரெஞ்சு கேர்ள்ன ஒன்று ஃப்ரெஞ்சு கிஸ்ஸு தான் ஞாபகம் வந்துடுச்சு அரிய கிட்ட போனேன் எக்ஸ்கியூஸ் மீ ஏன்னா அவங்களுக்கு இங்கிலீஷ் அவ்வளோவா பேச வரல ஃப்ரெஞ்சு மேன் ஃப்ரெஞ்சு தான் பேசுவாங்க இங்கிலீஷ் நம்மளோட ஓட்ட இங்கிலீஷாக இருக்கும் ஓகேட்டா என்ன வேணும் என்ன வேணும் பின்னாடி தத்துன முதல்ல அந்த உருவமே பயங்கரம் அதுக்கப்புறம் கிட்ட போய் அது மாதிரி இன்னும் எனக்கு வந்து கொஞ்சம் கிஸ் பண்ணணும் டீச் மீ ஹவு டு கிஸ்ன்னு கேட்டேன் அச்சலம் பரவாயில்ல வாங்கிக்கலாம் என்னன்னு போட்டு ஒன்று என்னடா இது ஒரு சாதாரண விஷயத்துக்கு இவ்வளோ எங்கள் நாட்டிலலாம் அது பெரிய தப்பான விஷயம் கேட்ட ஒன்று செருப்பத்தை அடிச்சிடுவாங்க ஆனால் நீ எவ்வளோ சாதாரண மாதிரி ஒன் கண்டிஷன் தான் என்னமானேன் ஓகே நீ என் கூட ஸ்விம் பண்ணு வந்தா நான் உனக்கு ஆஹா இது என்னடா இதுன்ட்டு மச்சான் சரபி அப்படியே உட்காந்து துணியெல்லாம் துணிலாம் பார்த்துக்கோ நான் இவன் கூட அப்படி ட்ராவல் பண்ணுறேன் அவன்ட்டு சொல்ல நான் இது எதுக்காக போகிறேன்ட்டு டக்குன்னு பண்ணி நகத்தை அழுத்தப்பட்டு வெறும் ஷால்ஸோடு இவன் கூட எங்குறிட்டு உள்ளே போகிறேன் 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 இந்த மட்டும் எடுக்க மாட்டேன்றாளுங்க அவளுங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க இவ்வளோ வந்துடுச்சு தண்ணி இவ்வளோ வந்துடுச்சு இவ்வளோ வந்துடுச்சு ஏன்னா நம்மளுக்கு சும்மிங்கே தெரியாது இவ்வளோ வந்ததுன்னு சொன்னேன் இதுக்கு மேலே போனா என் உயிர் போயிடும் இங்கே கொடுக்குறதுன்னா குடு இல்லைன்னா நான் போயிடுறேன் இந்த இடத்துல இருந்து சரபூஜியாக இதுன்னு ஒன்று தெரியுதா முதல்ல தெரிய தெரிஞ்சு இவ்வளோ ஒன்று தெரியும் ஐயோ கணேசா இங்கேருந்து போகலேன் நீ போய்டு விடாச்சின்னு கிட்ட போய் தெரியுமா இஃப் யூ கிவ் ஐ ஸ்டே பேக் அது கோ பேக்

போகும்போதே ஒருத்த சொல்லிட்டு போனா ஐயா அங்கெல்லாம் போகாதீங்க பாறை இருக்கும் அப்படின்னா பாறையா ஐயோ யோ அப்படின்ட்டு பயத்துல இருக்கு இதெல்லாம் வருது அப்படின்னா ஒருத்தி வந்து மாட்டா நான் முதல்ல கேட்டேன் அவளே பார்த்தா டக்குன்னு சரி கருப்பா இருந்தாலும் இவன் ஒரு மாதிரி இருக்கிறான் பிடிச்சு ஒன்னு அச்சு விட்டா போருங்க அதான் பார்த்தீங்களா ஒவ்வொன்னு சங்கு விதுறான் மெஜாரிட்டி ஃபஸ்ட் டைம்ங்க இதான் நீ கேட்டு கவின் அதுதான் ஃபஸ்ட்டுக்கு கிஸ்னா இவ்வளோ விஷயம் இருக்கேன் ஏன்னா இட்ஸ் மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் சென்சிட்டிவ் ஏரியா நம்ம இது வரைக்கும் யூஸ் பண்ணதே இல்லையா அப்படியே ஆகி டக்குன்னு உள்ளே போயிட்டேன் சார் தண்ணி உள்ளே போனால் ரெண்டு அடிக்கு ஆழம் இது தெரியல ஏன்னா அந்த கேப்பில் போய் அந்த மீட்டரில் உள்ளே போயிட்டேன் அது உள்ளே என்ன சரி ஒரு ஒன்றரை லிட்ரு உப்பு தண்ணி குடிச்சிட்டேன் வந்து பார்த்தா ஐயோ இதெல்லாம் இதுக்கு மேல முடியாது என்னை கொண்டு போய் விட்டுருங்க பின்னாடி பிடிச்சுக்கிட கொஞ்சம் அப்படி தள்ளி இப்படி வந்த கால் பட்டு தான் தெரிய அடுத்த நிமிஷம் மண்ணில் வந்து படுத்து அப்படியே ஃப்ரெண்டு அம்மிக்கு அம்மிக்கு அந்த இது அந்த ஒன்றரை லிட்டர் உப்பு தண்ணி எடுத்தான் அது சொல்ல வரது இந்த ஃபஸ்ட்டு கிஸ்ஸுன்றது இந்த கிஸ்ஸுன்னும் போது எனக்கு அந்த கிஸ் ஞாபகம் வந்துட்டு அதனால அதை எடுத்து கொடுத்த கவினுக்கு நல்லது பட் இதை ரொம்ப பெருசாக போட்டுருவிங்க தயவுசெய்ஞ்சு சின்னதாக போட்டுறீங்க ஏன்னா இது பெருசாக போட்டால் என் வீட்லேயே முதல்ல செருப்படி விடுவோம் அதனால் கொஞ்சம் எடிட் பண்ணிட்டீங்கன்னா இது தலைமை ஐயோ இவர் வேற ஏற்றி விடுறேன் ஸோ இது தாங்க உண்மையான விஷயம் அதுக்கப்புறமா நிறைய கிஸ்ட்ரை அது வேண்டாம் இந்த இடத்துல நம்ம பர்சனலாக பேசிக்கணும் ஸோ மற்றபடி எப்பையன்னு ஒருத்தன் நடிச்சான் பாருங்க வால் நம்பர் ஒன்னு சார் அவனுக்கு வால் மட்டும்தான் சார் வைக்கல மற்றபடி ஒரு சீன் சொல்லிட்டு போவான் உடனே இப்படி திரும்பின்னுக்குவான் இப்படி பண்ணுவோம் அப்படி பண்ணுவோம் கபின் இருக்கு மேனேஜ் பண்ணி பண்ணிட்டேன் அண்ட் விஜய் பெரிய ஒரு நடிகனாக வர்றதுக்கு எல்லா வித லட்சணமும் இருக்குது அவன் தெரியுது பாருங்கள் அதே மாதிரி அந்த டிஓபி அவர் எங்கே நிற்கிறாரு எதுக்கு நிற்கிறாருன்னே தெரியாது யாரோ மாதிரி இந்த நம்ம இவங்க வருவாங்கள்ல கெஸ்ட்டுங்களாம் வீட்டுக்கு வந்தாங்கன்னா அடி ஓரத்தில் நின்று அது மாதிரி அவர் விருந்தாளி மாதிரியே வந்துட்டு விருந்தாளி மாதிரியே போயிட்டாரு ஆனாலும் ஃப்ரீம்லாம் போய் பார்த்தா சூப்பராக இருக்கும் அவ்வளோ நீட்டாக இருந்தது ரொம்ப நல்லா எடுத்துருக்காரு அது கவின் பற்றி சொல்ல தெரியல டாடாவில் ஆன ஒரு பேர் இதில் ரொம்ப இதுவே வந்து இப்போ இந்த படம் ஜெயிச்சே ஆகணுன்ற ஒத்த இதில் நிற்கிறது சதீஷ் தான் அது வந்து நீங்கள் நினச்சா பண்ணி விடலாம் அது உங்கள் கையில் தான் இருக்குது ஏதாவது ஒரு பொய்யை சொல்லியாது அவனை விட்டு விட்டுருந்தை ஏன்னா உங்களை காமிக்க முடியாது படத்தை போறோம் இது மாதிரி அதே மாதிரி அந்த ப்ரொடியூசர் ராகுல் அவர் இது வரைக்கும் நான் பார்த்ததில்ல அவரையும் படம் முடிகிற வரைக்கும் இன்றைக்கி இவனுங்க காட்டல இந்த ஹீரோயினையும் எனக்கு காட்டவே இல்லை ஆனால் அந்த பொண்ணை டீசெண்டாக சொல்லிட்டு போதே ஐ எம் வெரி தேங்க்ஃபுல் டு ஒர்க் வித் யூ அப்படின்னு எங்கம்மான்னு கேட்டிருப்பேன் சரி எதுக்கு விட்டுடுவோம் காட்டவே இல்லை சார் ஒரு சீன் கூட வைக்கல அவ்வளோ அழகாக பொத்தி அழகாக எடுப்பானுங்க நம்ம பசங்க அதில் சதீஷ் ஒன் ஆஃப் த பெஸ்ட்டு அதனால் நம்பி பண்ணலாம் வேறு யாரையாவது விட்டேனா ஆர்ட் டிபார்ட்மெண்ட் உங்களுக்கு தெரியும் அவர் இது யார் அவரு நம்மளுக்கு தெரியாது ஆக்சுவலி இந்த படத்தோட இனிஷியலாக இவ பேசினது அணி அணியை வச்சு தான் இது ஃபுல்லாகவே பிளான் ஆச்சு அது என்னன்னு தெரியல சம் என்ன மிஸ்பிஹேவியர் ஏதாவது இருந்திருக்கலாம் அது உள்ள டி பொறுத்தவில்லை அது இருந்திருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும் ஆனால் ஜிம் ஜிம்மா ஜிம் அப்படி கிடையாது தப்பான பேர் சொல்லி கூப்பிட்டுவே இல்லை ஜிம் ஜென் மார்டின் ஏன்னா நம் ரெமி மார்டின் தான் ஓகே இது என்ன ஜென் மார்ட்டின் அவரோட இசை நம்ம ரிப்போர்ட் காமிச்சுட்டீங்களா ஓகே அது நல்ல அதுவும் நீங்கள் கூட நல்லா பேசுறீங்க ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நான் நிறைய வந்து பசங்க கூடயே வச்சுக்க மாட்டேன் அதுதான் என்னோடய ப்ராப்ளம் எனக்கு எப்படின்னா கேர்ள்ஸுங்கூடே நிறைய இன்ட்ராக்ட் பண்ணுவேன் ஏன்னா அவங்களுக்கு ரொம்ப நேரோ மைண்டாக இருக்கும் பசங்க எப்படின்னா கலைஞிடுவான் இப்படி போனா அதை மறந்துடுவானுங்க இதை மறந்துடுவானுங்க இப்போ நான் கேட்குறேன் ஏன்டா அந்த தெலுங்குல நான் தானே பேசணும் என் வாய்ஸ் தானே அங்க இது எதுனா எனக்கு தெரியலையே தலைவா எனக்கு தலைவா தலைவாபா இதே ஒரு பொண்ணு டைரக்டரா இருந்து வச்சுக்கோ நோ இட் சுட் நாட் ஐ சீ தேட் அப்படின்னு ஒரு கெத்தா சொல்லுவோம் இன்னும் இருக்கு உன் மேலதான் தான் நீ என்ன தெளிநீ அந்த மாதிரி ஆட்டிடியூட்டு பசங்களுக்கும் பொண்ணுக்கும் பொண்ணுன்னா கொஞ்சம் டெடிக்கேட்டாக இருப்பாங்க பசங்கன்னா கொஞ்சம் தனாட்டாக இருப்பாங்க யாராவது இருக்காங்களா சார் கரெண்ட்டாக நீங்கள் தவிரலாமல் பிடி அந்த மாதிரிலாம் எனக்கே பிடிக்காது

T even poor boy uh, like we are in Napa no Burian wearing I am not that kind, okay. I have a class, I have people, I have a reputation, I have something in the society, okay. Don't pull me to that level. தேங்க்யூ ஆல் தி பெஸ்ட் ஃபார் கிஸ் அண்ட் கிஸ் டீம் ப்ரொடியூசர் ப்ரொடியூசர் திருப்பி திருப்பி சொல்கிறேன் உங்களுக்கு தேவைன்னா நாளை காலையில் கூட கொடுங்க டூ ஹவர்ஸில் தெலுங்கு பேசி முடிச்சிடுவேன் அதுக்காக வேற எவனையாவது வாய்ஸை போட்டு என்ன அங்கே கொலோப் பண்ணிக்காதீங்க இறங்கினாலே அடிச்சு மூஞ்சிலாம் ஒட்டிடுவானுங்க தெலுங்கு பீப்புள் எவ்வளோ மரியாதை வச்சிருக்கானு என் மேலே ப்ளீஸ் டோன்ட் டூ திஸ் ஓகே தேங்க் யூ பாய் பாய் டேக் கேர் எல்லாேருக்கும் திருப்பி திருப்பி இந்த கரு இந்த படத்தை எப்படியாவது தேத்தி விட்டுருங்க ஓ தாடி அங்க நோண்டின்னு இருக்கம்மா தொண்டக்காய பேசல இது நோண்டினே இல்லையம்மா தடி தடி கை காசு தூக்கி விட்டுருவான் அந்த காலத்துல தெரியுமா அதனால தான் அம்மா பாய் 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 பாய்